Hi friends, good morning. Welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் எல்லோரும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல அழகான காலையில் அழகான பூக்களோட, நல்ல வாசனையான பூக்களோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ நல்ல ரம்மியமான ஒரு சூழல், மனசுக்கு எதமாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா மழை பிஞ்சு விட்டதுனால கொஞ்சம் அப்படியே செடிகள் எல்லாம் பச்சை பசேன்னு அழகான கண்கொள்ளா காட்சி. ஸோ I hope உங்கள் மாடி கூட எல்லார் வீட்டு மாடி தோட்டமும் அப்படி தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். மெயினாக நீங்கள் பார்த்துக்கோங்க, ரெயின்ஹோல் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தண்ணி வடிகால் மட்டும் நம்ம மழை நேரத்தில் கண்டிப்பாக பார்த்துக்கணும். ஃபெர்டிலைசர் கொடுக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மழை தண்ணியே அதுக்கு சரியான சத்தான உரம். அதனால் நீங்கள் இப்போ ஃபெர்டிலைசர் கொடுக்கறத நிறுத்துங்க. இந்த 15 நாள் ஃபெர்டிலைசர் கொடுக்குறவங்க, 1 வீக்கில் ஃபெர்டிலைசர் கொடுக்குறவங்கெல்லாம் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு அடிக்கடி மழை பெய்கிறதுனால அந்த மழையில் இருக்கிற சத்துக்களெல்லாம் எடுத்து நம்ம செடிகள் நல்ல தரமாக வளரும். ஓகேவா? இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன் friend. Have a nice day and take care and bye.